بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. நாங்கள் தொடர்ந்து shafi madhab அடிப்படையில் ஃபிக்ஹ் பாடம் பார்த்து கொண்டு வரோம். அதில் நாங்கள் கடைசியாக பார்த்தோம், மிருகங்களுடைய தோள்களை எவ்வாறு சுத்தம் செய்வது என்று பார்த்தோம். அந்த பாடத்துல தொடரோல நாங்கள் இன்ஷா இன்றைக்கு ஆரம்பிப்போம். நாய் பன்றி அல்லாத மிருகங்களுடைய தோள்களை வந்து சுத்தம் செய்யக்கூடிய முறை, இதை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துட்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்தை அடுத்த பாடத்துக்கு ஆரம்பிப்போம். அப்படி அதாவது உயிரோட இருக்கும் போதே நஜீஸ் என்று கணிக்கப்பட்ட நாய் மற்றும் பன்றி இந்த ரெண்டுடைய தோலை தவிர ஏனைய அத்தனை மிருகங்களுடைய தோட்களும் பதக்கட்டப்படுவதன் மூலமாக, பதக்கட்டுதல் பதப்படுத்துதல் அப்படின்னு சொல்லப்படும். இவை அப்படி செஞ்சால் சுத்தமாக்கினால் அது சுத்தமாகுது. எனவே அதனை வந்து பாவிக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இதா துபிகல் இஹாபு ஃபகது தஹுரா, அதாவது தோல் பதக்கட்டப்பட்டால் அது சுத்தமாகி விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தமாகி விட்டது என்பதாக சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், அது எந்த தோலாக இருந்தாலும் சரி, அதை முறையாக பதக்கட்டப்பட வேண்டும். அப்படி எவ்வாறு பதக்கட்டுவது என்று சொன்னால், சுத்தமாக்குவது என்று கேட்டால், சொரசொரப்பாக இருக்கக்கூடிய அந்த நஜீசுகளை நீக்கக்கூடிய, தோல்ல இருக்கக்கூடிய நஜீசுகளை நீக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை போட்டு அதை தோலை வந்து நாங்கள் அதனுடைய நஜீஸை இல்லாமலாக்கி அதை பாவிக்கிறதுக்காக சுத்தமாக்கி எடுக்கலாம். இப்போ சாப்பிடப்படக்கூடிய மிருகமாக இருந்தால் அதை முறைப்படி அறுக்கப்பட்டு, முறைப்படி மார்க்கத்துடைய முறைப்படி அறுக்கப்பட்டால் அதனுடைய தோல் பதக்கட்டப்படுவதற்கு முன்னாலே சுத்தம்தான். அது இல்லாத ஏனைய மிருகங்கள் அல்லது முறையாக அறுக்கப்படாத மிருகங்கள் இவைகளுடைய தோள்கள் வந்து பதக்கட்டப்படுவதன் மூலமாகத்தான் சுத்தமாகும். அப்ப அந்த தோள்களை சுத்தமாக்கக்கூடிய அந்த நான் சொன்னதை போல அதாவது சுண்ணா இது போன்ற பொருட்கள் இருக்கு. அந்த காலத்துல எந்த பொருளால அந்த தோலை சுத்தமாக்கலுமோ அதை கொண்டு சுத்தமாக்கலாம். அப்ப என்ன நிபந்தனைன்னு கேட்டால், அதை சுத்தமாக்கியதற்கு பின்னால தண்ணியில அந்த தோலை போடும்போது தோல் திரும்ப ஏற்கனவே இருந்த மாதிரி நஜீஸாக ஆகக்கூடாது. அந்த தோல் வந்து திரும்ப நஜீஸாக ஆகக்கூடாது. அது என்ன கெமிக்கல் போட்டு சுத்தமாக்கினாலும் பிரச்சனை இல்லை, சுத்தம் தான். ஆனால் நிபந்தனை என்னென்றால் திரும்ப அது தண்ணியில பட்டால் திரும்ப அது ஊறி நஜீஸாகி புழுகள் வைக்கிற மாதிரி அப்படியான நிலைமைக்கு மாறுமாக இருந்தால், பழைய நிலைமைக்கு மாறுமாக இருந்தால் அப்ப அது இன்னும் சரியான முறையில பதக்கட்டப்படவில்லை, அது சுத்தமாக்கப்படவில்லை என்பதை அது குறிக்கும். எனவே அது நஜீஸ். அப்ப முறையாக அது அவ்வாறு சுத்தமாக்கப்பட்டிருக்கும், பதக்கட்டப்பட்டிருக்கும். அது நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம், கடைசியாக பார்த்த பாடத்துல. இன்றைய பாடம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அப்படி மிருகங்களின் தோள்களினால் செய்யப்பட்ட பொருட்கள் அவைகளை பாவிக்கிறதுடைய சட்டம் என்ன? இப்ப எல்லா மிருகங்களுடைய தோலையும் எடுக்கலாம்னு சொன்னோம் சுத்தமாக்கி, நாய் பன்றியை தவிர. அதுல சிங்கம், புலி இது போன்ற வேட்டை மிருகங்களுடைய தோலும் எடுக்கப்படும். அதே போல சாப்பிடக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம், மான், மறை இவைகளுடைய தோள்கள் எடுக்கப்படும். அது அல்லாத வேற மிருகங்கள், குரங்கு, கழுத இப்படி சாப்பிடப்படாத மிருகங்கள் அவைகளுடைய தோள்கள் எடுக்கப்படும். இப்ப எல்லா தோள்களையும் முஸ்லிம்களாக எங்களுக்கு பாவிக்கலுமா, எல்லா நிலைமையிலையும் பாவிக்கலுமா என்று பார்க்கும்போது சில இடங்கள்ல சில தோள்களை தவிர்க்க வேண்டும், பாவிக்க கூடாது என்ற விதிவிலக்கு இருக்கிறது. அப்ப தோலால் செய்யப்பட்ட பொருட்கள் அநேகமான பொருட்கள் எங்களை கையில இருக்கு, எங்களுக்கு தெரியும். லெதர்னு சொல்லி பாவிக்கிற லெதரால் செய்யப்பட்டதுன்னு சொன்னா அது தோலால் செய்யப்பட்ட பொருட்கள். அப்ப அந்த பொருட்கள் வந்து எல்லாமே பாவிக்கணுமான்னு கேட்டால், நாங்கள் முன்னால் சொன்ன மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸு, அதாவது தோள்கள் வந்து பதனிடப்பட்டால் அது சுத்தமாகிவிடும். அப்ப ஒவ்வொரு ஒரு 3-4 கட்டமாக இந்த தோள்களுடைய விஷயத்தை பிரித்து ஃபிக்குடைய உலமாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள். பாடம் விளங்குதான் எல்லாருக்கும்? அதுல முதலாவது இறைச்சி சாப்பிடப்படக்கூடிய, மாமிசம் சாப்பிடப்படக்கூடிய மிருகம். அந்த மிருகம் வந்து முறையாக அறுக்கப்பட்டால் அந்த தோல் வந்து ஏற்கனவே அது நாங்கள் சொன்னோம் சுத்தம் என்று. எனவே அந்த தோலால் செய்யப்படக்கூடிய பொருட்களையும் எங்களுக்கு பாவிக்கலாம்.
இரண்டாவது கட்டமாக சாப்பிடப்படக்கூடிய மிருகம்தான், ஆனால் முறையாக அறுக்கப்படவில்லை. ஒன்று அது தானாக செத்துட்டு, அல்லது அறுத்த மார்க்கம் சொல்லப்படக்கூடிய முறைப்படி அறுக்க இல்லை. அப்ப அதை என்ன செய்யணும்? நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதனிட்டு அதை சுத்தமாக்கணும். அப்படி பதனிடப்பட்டு சுத்தமாகிட்டால் அதையும் அதனால் செய்யப்படக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அவைகளை நாங்கள் என்ன ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, செருப்பாக இருந்தாலும் சரி, போர்வையாக இருந்தாலும் சரி, பெட்ஷீட்டாக பாவிக்கக்கூடியது, விரிப்புக்கு பாவிக்கக்கூடியது, இப்படி எப்படியான பொருளாக இருந்தாலும் இந்த ரெண்டு கட்டத்திலும் இருக்கக்கூடிய தோலால் செய்யப்பட்ட பொருட்களை எங்களுக்கு பாவிக்கலாம். அதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. முஸ்லிமிலே வருகிறது. மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு அடிமை பெண்ணுக்கு ஒரு ஆடு நன்கொடையாக கொடுக்கப்படுகிறது. அந்த ஆடு தானாக செத்துட்டு. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் அந்த இடத்துக்கு அதுக்கு பக்கத்தால போய் கொண்டிருந்தாங்க. போகும்போது அதை கண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல்லா அகல்தும் இஹாபஹா, அதாவது இந்த தோலை, அந்த ஆட்டுடைய தோலை எடுக்க கூடாதா, எடுத்து அதனை நீங்கள் பதனிடலாமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பதனிட்டு அதனை கொண்டு பிரயோஜனம் அளிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம் என்று. அப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், இன்னஹா மைத்தத்துன், அது வந்து செத்த பிராணியாக முறையாக அறுக்கப்படாம தானாக செத்தது என்று சொன்ன நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஹரும அக்குலுஹா, அது அந்த ஹராமாக்கப்பட்டது வந்து அதனை சாப்பிடுவதுதான் ஹராம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப தோலை எடுக்கலாம், செத்த பிராணியை சாப்பிடுவது ஹராம் நஜீஸ் என்பதனால. எனவே அதனுடைய தோலை எடுத்து பதக்கட்டி அதனை வந்து பாவிக்கலாம் என்பது இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவேதான் அந்த சாப்பிடப்படக்கூடிய மிருகங்களுடைய தோள்கள் வந்து முறையாக அதனை சுத்தமிடப்பட்டால் அதனை எங்களுக்கு பாவிக்கலாம். மூணாவது, ஐவாய் மிருகம் என்று சொல்லப்படக்கூடிய வேட்டை மிருகங்களுடைய தோல். சிங்கம், புலி, சிறுத்தை, ஓநாய், கரடி, நரி, இப்படியான வேட்டை மிருகங்கள், இதனுடைய தோள்களையும் எங்களுக்கு சுத்தமாக்கி எடுக்கலாம். பதனிட்டு பதக்கட்டி அதனை சுத்தமாக்கி எடுக்கலாம். ஆனால் இதை வந்து ரெண்டு இடங்கள்ல பாவிக்க கூடாது. ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த ஹதீஸை நான் வாசி காட்டுறேன். அதாவது மிருகங்களுடைய, அதாவது ஐவாய் மிருகம் என்று சொல்லக்கூடிய வேட்டை மிருகங்களுடைய தோலை விரிப்புக்காக வேண்டி பாவிக்க முடியாது. அதான் விருப்புன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு படுக்கிறதுக்கு மெத்தையாக பெட்ஷீட்டை விரிக்கிற மாதிரி அதை வந்து அதுவாக பாவிக்க முடியாது. அதே போல இரண்டாவது, அதனால் செய்யப்பட்ட ஆடைகளை உடுக்க முடியாது. அதை விரித்து பிரயாணம் செய்யும் போது, உதாரணமா அந்த காலத்துல ஒட்டகத்துல குதிரைகள்ல வந்து ஏறி பிரயாணம் செய்வாங்க. அந்த அதுக்கு வந்து சில புடவைகள் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான இடத்துல வந்து இந்த தோள்களை பாவிக்க கூடாது. காரணம் வந்து நஜீஸ் என்பதற்காக அல்ல, நஜீஸ் அல்ல, சுத்தமாக்கிட்டதானே, எனவே அது சுத்தம்தான். ஆனால் அந்த இடங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக அதை தடுத்த வந்து இவைகள் வந்து பெருமைக்குரிய இடமாக, ஒரு வேட்டை மிருகத்தை வந்து ஒருத்தர் கொண்டு அதை வந்து தோல்ல போட்டு திரிஞ்சா அப்ப அவரு பெரிய தைரியசாலி, ஒரு பெருமை அவருக்கு வருது என்ற அடிப்படையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 2-3 இடங்கள்ல அதனை தடுத்ததாக புகாக்கள் எங்களுக்கு இமாம்கள் சொல்லித்தாரார்கள். அப்ப அது அல்லாத வேற இடங்கள்ல அவைகளை பாவிக்கிறதுல பரவாயில்லை. உதாரணமாக ஒரு தரைக்கு வந்து தரையில போட்டு பாவிக்கிற, அதை மிரிச்சிட்டு வர போற அப்படியான விஷயங்களுக்கு வேற வேற விஷயங்களுக்கு பாவிக்கலாம். அவைகளை கொண்டு ஆடைகள் ஆக்கி கொள்வது, பிரயாணத்துக்கு பாவிக்கிறது, விரிப்பாக படுக்கிறதுக்கு படுக்கைக்கு விரிப்பாக ஆக்குறது, இவைகள் வந்து மிருகத்துடைய தோள்களை கொண்டு, அதாவது ஐவாய் மிருகம் என்று சொல்லக்கூடிய வேட்டை மிருகத்துடைய தோள்களால் செய்வது ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நாலாவது, நாங்கள் சொன்னதை போல முதலாவது சொன்னோம் சாப்பிடப்படக்கூடிய அதனுடைய இறைச்சி மாமிசம் சாப்பிடப்படக்கூடிய மிருகம், அது அல்லாத மிருகம். அதே போல கடைசா சொன்ன ஐவாய் மிருகம் என்று வேட்டை மிருகம் என்று அறியப்பட்ட வேட்டை மிருகம் அல்லாத மிருகங்கள், இவைகளுடைய தோல், உதாரணமாக யானை, கழுதை, குரங்கு, இப்படி சில மிருகங்களுக்கு அது வந்து நாங்கள் வேட்டை மிருகங்கள் அல்ல, அது சும்மா சாதாரண மிருகங்கள், ஆனா சாப்பிடுற மிருகம் அல்ல. இப்ப அவைகளுடைய தோள்களை வந்து அதையும் முறையாக சுத்தமாக்கப்பட்டிருந்தால் அவைகளினால் செய்யப்படக்கூடிய பொருள்களையும் பாவிக்கலாம், அனுமதி இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல நாங்க மூணாவது சொன்ன இதை மட்டும், தோல் மட்டும்தான் எங்களுக்கு பாவிக்கக்கூடாது. அதாவது ஐவாய் மிருகங்களால் செய்யப்பட்ட அந்த வேட்டை மிருகங்களினால் அதனுடைய தோள்களினால் செய்யப்பட்ட அந்த பொருட்கள், அந்த விஷயங்கள் மட்டும் ஹராமாக இருக்கிறது, பாவிக்கிறது, அது சுத்தமாக இருந்தாலும் கூட. ஏனைய சாப்பிடப்படக்கூடிய மிருகங்களோ அல்லது சாப்பிடப்படாத இந்த மிருகங்கள் அல்லாத மிருகங்களாக இருந்தால் அவைகள் வந்து சுத்தமானது, அவைகளை எங்களுக்கு சாப்பிட முடியும். அதாவது மன்னிக்கணும், பாவிக்க முடியும், அதனுடைய தோள்களை வந்து பாவிக்க முடியும். ஆனால் நாய் பன்றியுடைய, நாங்கள் முன்னால் சொன்ன மாதிரி அதனுடைய தோலால் செய்யப்பட்ட நாய் பன்றியுடைய நாய் தோலால் செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளையும் எங்களுக்கு பாவிக்க இயலாது. இன்றைய காலங்களில் அதிகமாக பன்றியுடைய தோலினால் அல்லது பன்றியுடைய முடிகளினால் பல பொருட்கள் செய்யப்படுது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா பெண்களுடைய மேக்கப்புக்கு பாவிக்கக்கூடிய அந்த பிரஷ்கள், அதுல முடிகள் பாவிக்கப்படுது. பெரும்பாலும் பன்றியுடைய முடிகள் பாவிக்கப்படுவதாக தகவல் எங்களுக்கு கேள்வி அறிஞ்ச மட்டும் இருக்குது. அப்ப அந்த மேக்கப் பொருட்கள் செட்டுகள் ஆகக்கூடிய அளவுல சைனால செய்யறாங்க. அப்ப அந்த பொருட்களையும் அவங்க வந்து மிச்சம் வந்து நாங்கள் ஆடு மாடு பாவிக்கிற மாதிரி அவங்க பன்றி பாவிக்கிறது, அதனுடைய தோள்களை அதனுடைய பொருட்களை தான் பாவிக்கிறது. அப்ப அதனால அப்படியும் அந்த நஜீசுகள் எங்களை வந்து சேரக்கூடிய ஒரு சூழலுக்கு அவைகளை நாங்கள் இயன்ற அளவுக்கு தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே நஜீஸாகப்பட்ட இந்த நாய் பன்றியுடைய தோள்களினாலோ அல்லது அதனுடைய முடிகளினாலோ செய்யப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அது நஜீசு, அதனை பாவிப்பது முஸ்லிம்களாகிய எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னொரு பாடம் பார்க்க இருக்கோம் கூடவே. இன்னைக்கு 2 பேர் தான் கலந்து கொண்டீங்க பாடத்தில், அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் பாடத்தை நடத்துவோம்.